வணக்கம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி அப்படின்னா ராமநாதபுரம் தான். ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் ஜெயிப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போலில் கூட இழுபறி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இழுபறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஒபிஎஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. உதயகுமார் போன்ற நபர்கள் எல்லாமே ஒபிஎஸ் அப்படிங்கிற பேர் உள்ளவங்க, ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேர் உள்ள நபர்களாக தேடி புட்டிச்சு கொண்டு வந்து இறக்கி விட்டார். அது இல்லாமல் வந்து ஒபிஎஸ் வந்து சுயேட்சா தான் களத்தில் இறங்கினார். ஆனால் பாஜக கூட்டணியில் அவர் இருக்கிறார். அதனால பலாப்பழ சின்னம் தான் அவர் கிடச்சிது. அதனால இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் அதிக அளவில் சிறுபான்மையினர் மக்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து அவங்கள்ட்ட எல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை பெற்று அதை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பாஜக அப்படிங்கிற ஒரு வந்து கசப்பான ஒரு விஷயம் அவங்களுக்கெல்லாம், சிறுபான்மையினருக்கெல்லாம். அதனால் பாஜகவோட ஒபிஎஸ் கூட்டணி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிக்க ஆரம்பித்தாங்களே தவிர ஒபிஎஸ்க்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருந்தது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் நவாஸ்கனி மேலே இருக்கிற அதிருப்தியை தாண்டி அவர் திமுக கூட்டணியில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் ஓட்டு போட்டாங்க. இதை தாண்டி நவாஸ்கனிக்கு அதிமுகவினர் கடைசி நேரத்தில் வந்து ஓட்டெல்லாம் மாற்றி விட்டாங்க. ஒபிஎஸ் ஜெயிக்கக்கூடாது, நவாஸ்கனியாவது ஜெயிக்கட்டும்னு சொல்லிட்டு நவாஸ்கனிக்கு எல்லா வாக்குகளையுமே அதிமுகவினரே செலுத்தியிருக்காங்க. நம்ம டெபாசிட் இழந்தால் கூட பரவாயில்ல, ஜெயபெருமாள் டெபாசிட் இழந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க எல்லாமே செயல்பட்டுருக்காங்க. இந்த உள்ளடி வேலைகள் எல்லாமே பார்த்துருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே தேவர் சமுதாயத்துக்குள்ளே இருக்க உட்பிரிவுக்குள்ளே வந்து ஓபிஎஸ்க்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை உருவாகிற மாதிரி ஆக்கி விட்டு அதெல்லாம் பண்ணி பயங்கர குழப்பமெல்லாம் பண்ணி விட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம் பேரில் ஒரு அஞ்சு பேர் இறங்குனாங்க. அவங்கெல்லாம் பெரிய அளவில் ஓட்டெல்லாம் வாங்கலை. ஆனால் ஒபிஎஸ் வந்து ரெண்டாவது இடத்துல நிற்கிறாரு. நவாஸ்கனிக்கும் அவருக்கும் அதிக அளவில் வாக்கு வித்தியாசங்கள் இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் சிறுபான்மையினர் ஓட்டு உழுவலை, பாஜகவோட ஒரு கூட்டணியில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கிற அந்த பகுதி, இந்த பகுதியெல்லாம் ஓபிஎஸ்க்கு வா பெருமளவில் வாக்குகள் உழுகவே இல்லை. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா தேவேந்திர குலருங்க, அவர் ஜான் பாண்டியனே போய் பிரச்சாரம்லாம் பண்ணி பார்த்தாரு. ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த ஜாதி பிளவுபாடுகள் இன்னமும் இருக்குது. அவங்க பெரியவங்களா இவங்க பெரியவங்களா அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. அதனால அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ம மனசில் வச்சு தான் ஓபிஎஸ்க்கு பெருமளவில் வாக்குகள் போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே தாண்டி பார்த்தீங்கன்னா தேனி தொகுதி, தேனி தொகுதியிலிருந்து அவர் இங்கே வந்து போட்டி போட்டது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து சொன்னாலும் தேனிலையும் டிடிவி தினகரன் அங்கே பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கார். இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு மிக முக்கியமான ஒரு தலைகள் ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி பின்னடைவை சந்தித்தாலும் அவங்க இரண்டாம் இடத்துல நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலையுமே அதுவும் குறிப்பாக அதிமுகவை எதிர்த்து அவங்க நிற்கும் போதே பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல அவங்க நிற்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக தமிழ்நாடு ஃபுல்லதும் பார்த்திங்கன்னா எடப்பாடி டீமு பெருமளவில் வெற்றியே பெறலை. நிறைய இடங்கள்ல வந்து மூ நாலாவது இடத்துக்கே போயிடுச்சு. நாம் தமிழர் மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு. பாஜக ஒரு பன்னெண்டு பதிமூணு தொகுதிகளில் இரண்டாம் இடத்துல நிற்கிது அப்படிங்கிறாங்க. நோட்டா கீழே கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இவங்க எல்லாமே இப்போ நோட்டாவுக்கு மேலே நாங்கள் தான் ஏன் எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி பாஜக மிக முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தென் சென்னை ஜெயவர்தனன், ஜெயக்குமாரோட பையன், அவரே வந்து பாஜகவுக்கு பின்னால் தான் நிற்கிறாரு. பாஜக நோட்டா கீழே கட்சி அப்படின்னு ஜெயகுமார் தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன்டா பாஜக கூட்டணி இப்போ விட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய இடங்கள்ல இருக்குது. விருதுநகர் மட்டும் விஜயகாந்தோட பையன் விஜய் பிரபாகரன் அவர் மட்டும்தான் முன்னிலையில் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் இருக்கார். அது கடைசி நேரத்தில் கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓபிஎஸோட பின்னடைவுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதிமுக காரங்க செஞ்ச சதியா, இல்லை ஓபிஎஸ்க்கு அங்கே உண்மையிலேயே ஆதரவு இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.